Hello friends, welcome back to Suresh Woods TV. இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா லட்டு பரிதாபங்கள். இதுதான் பெரும் பேசும் பொருளாக போயிட்டு இருக்கு. ட்விட்டர்லேயும் ஒரு ஹேஷ்டேக்காக ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நேற்று இரவு வந்து லட்டு பாவங்கள்னு சொல்லி சுதாகரும் கோபி அவர்கள் வந்து ஒரு வீடியோ விட்டுருந்தாங்க அந்த பரிதாபங்கள் சேனலில் வந்து. அது வந்து பேசும் பொருளாக போயிட்டு இருந்தனால அவங்க சில டைம்லேயே அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க அந்த வீடியோவை. அந்த டைமில் டெலீட் பண்ணோன்னா சில தற்கூரி யூடியூப் சேனல் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இவங்க வீடியோவை டவுன்லோட் பண்ணி அதை வந்து அவங்க யூடியூப் சேனலில் வந்து ஒரு இது அப்லோட் பண்ணியிருக்காங்க. அப்லோட் பண்ணோன்னா அது வந்து பெரும் வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு யூடியூபர்ஸும் ஒரு தற்கூரி யூடியூபர்ஸ் எல்லாம் இப்படி டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்காங்க இவங்களோட வீடியோவை. இவங்க வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ வந்து சில தற்கூரி யூடியூபர்ஸ் வந்து அவங்க சேனலில் வந்து அப்லோடு பண்ணால இது வந்து பெரும் பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் ட்விட்டரில் வந்து ஒரு ஹேஷ்டேக்காக போய்கிட்டு இருக்கு. ஹேஷ்டேக் பரிதாபங்கள்னு பயங்கர ஒரு பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்கு. அது இல்லாமல் இவங்க வந்து மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. நாங்கள் வந்து யார் மனதையும் காயப்படுத்தியிருந்தாலும் எங்களை வந்து மன்னிச்சிருங்க, நாங்கள் வந்து ஒரு ஜாலிக்காக தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து மக்களும் மற்ற எல்லாத்துக்கும் பாதிப்பு நடந்துருந்துச்சுன்னா எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவங்களே ஒரு அஃபீஷியலாக வந்து ஒரு இது போட்டாங்க. பரிதாபங்கள் மூலியமாக வந்து அவங்களே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதை அவங்க வந்து மன்னிப்பும் கேட்டுட்டாங்க பரிதாபங்கள் வந்து. ஏன்னா இனிமேல் வந்து நம்ம சேனலில் வந்து இப்படிப்பட்ட வீடியோக்களும் வராது, நாங்கள் வந்து நல்ல காரியம்தான், நல்ல காரியமாகத்தே ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இது இல்லாமல் சில யூடியூபர்ஸ் வந்து இவங்களோட வீடியோக்களை வந்து டவுன்லோட் பண்ணி மற்ற இது வந்து சோசியல் மீடியாவில் வந்து பயங்கர இது. ஏன்னா ஏற்கனவே கார்த்தி வந்து ஒரு நம்ம வந்து மெய்யழகன் ஆடியோ லாஞ்சில் வந்து தெலுங்கு சைடில் போய் ஒரு ப்ரொமோஷன் போனோன்னா அங்கே உள்ள தொகுப்பாளர் வந்து இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, லட்டை பற்றி நீங்கள் எப்படி என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டனால அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம், இதை வந்து நான் பேசக்கூடாது, நான் வந்து இங்கே சினிமாவுக்காக வந்திருக்கேன், அதை பற்றி கேளுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அது வந்து ஒரு பேசும் பொருள் அங்கே போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அவர் வந்து அவர் தப்பு எதுவுமே சொல்ல கிடையாது, இந்த நேரத்தில் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவரையும் இப்போ வந்து பயங்கரமாக தாக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் வந்து ஒரு எதுவுமே சொல்ல கிடையாது. அவர் வந்து பவான் கல்யாண்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. அது இல்லாமல் அவங்க அண்ணன் வந்து சூர்யா அவர்களும் பவான் கல்யாண்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டிருக்கேன். ஏன்னா இப்போ வந்து இப்படி போகிறத பார்த்தா தமிழ்நாடு விஸ் தெலுங்கு வந்து ஒரு ஃபைட் ஆயிருமோன்னு போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த லட்டு பிரச்சனை வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ஒரு நாளுக்கு நாள் ஒரு வெடிச்சு கொண்டு இருக்குது. ஏன்னா பயங்கர ஒரு பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ யூடியூப்பில் வந்து பரிதாபங்களை வந்து அவங்களோட வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. இருந்தால்.